பேதை மனம் அலைவதென்ன? பித்தனுக்கே தான் அடிமை அறியா பேதை மனம் நித்தமும் எங்கோ அலைந்ததென்ன? தத்துவம் பல பேசி உலகை மயக்கிய சித்துக்கள் பலரை நினைந்ததென்ன? பித்தனுக்கே தான் அடிமை அறியா பேதை மனம் நித்தமும் எங்கோ அலைந்ததென்ன? தத்துவம் பல பேசி உலகை மயக்கிய சித்துக்கள் பலரை நினைந்ததென்ன? வித்தகா விமலனே நீயே சுத்த தத்துவம் என்பதை இப்போது உணர்வதென்ன? பகல் வேஷ பக்தனை நிலையென நினைந்து அலைந்ததென்ன? வித்தகா விமலனே நீயே சுத்த தத்துவம் என்பதை இப்போது உணர்வதென்ன? பகல் வேஷ பக்தனை நிலையென நினைந்து அலைந்ததென்ன? வெளிவேஷம் இல்லா நிலையான பொருள் நீ என இப்போது உணர்ந்ததென்ன? வெளிவேஷம் இல்லா நிலையான பொருள் நீ என இப்போது உணர்வதென்ன? ஓயாத துயரிலே மாயா உலகிலே பொய் உறவுகளை தேடி அலைந்ததென்ன? தீராத வினை தீர்த்த செங்கோட்டு வேலவன் தந்தையே உறவென்று உணர்வதென்ன? ஓயாத துயரிலே மாயா உலகிலே பொய் உறவுகள் தேடி அலைந்ததென்ன? தீராத வினை தீர்த்த செங்கோட்டு வேலவன் தந்தையே உறவு என்று உணர்வதென்ன? நாமங்கள் பல சொல்லி நரகத்தில் நாளெல்லாம் அலைந்ததென்ன? நமச்சிவாய நாமமே நிலையான நன்மை தருமென உணர்வதென்ன? நாமங்கள் பல சொல்லி நரகத்தில் நாளெல்லாம் அலைந்ததென்ன? நமச்சிவாய நாமமே நிலையான நன்மை தருமென உணர்ந்ததென்ன? ஆணவத் தோணியில் அலைகடல் நடுவிலே பொருள் தேடி அலைந்ததென்ன? மூப்பு பிணி என்னும் சாகரக் கடலின் தத்துவப் பொருளாய் இருப்பதென்ன? ஆணவத் தோணியில் அலைகடல் நடுவிலே பொருள் தேடி அலைந்ததென்ன? மூப்பு பிணி என்னும் சாகரக் கடலின் தத்துவப் பொருளாய் இருப்பதென்ன? ஏதும் அறியா பேதை மனம் இல்லாத இடம் தேடி அலைவதென்ன? ஓதுவார் உள்ளத்து வேத மாமறையென உணர்ந்ததென்ன? ஏதும் அறியா பேதை மனம் இல்லாத இடம் தேடி அலைவதென்ன? ஓதுவார் உள்ளத்து வேத மாமறையென உணர்ந்ததென்ன? ஒப்புயர்வற்ற உலகுக்கு ஒரு பொருள் நீயே அன்றோ? உலகெல்லாம் அறிந்து ஓதற்கு அரியவன் நீயே அன்றோ? ஒப்புயர்வற்ற உலகுக்கு ஒரு பொருள் நீயே அன்றோ? உலகெல்லாம் அறிந்து ஓதற்கு அரியவன் நீயே அன்றோ? அம்பலத்து ஆடிடும் மலர் சிலம்படி சேக்கிழார் திரு தொண்டன் நீயே அன்றோ? அம்பலத்து ஆடிடும் மலர் சிலம்படி சேக்கிழார் திருத்தொண்டன் நீயே அன்றோ? ஆடிய பாதத்தில் அகிலத்தை காத்திடும் ஆதியே நீயே அன்றோ? ஆடிய பாதத்தில் அகிலத்தை காத்திடும் ஆதியே நீயே அன்றோ? கூடித் தொழுவோரின் குறைகளை போக்கிடும் குலதெய்வம் நீயே அன்றோ? மற்றொரு பொருள் இல்லை என உணர்ந்தேன் பித்தனை பிறை சூடிய சித்தன் என உணர்ந்தேன். கூடித் தொழுவோரின் குறைகளை போக்கிடும் குலதெய்வம் நீயே அன்றோ? மற்றொரு பொருள் இல்லை என உணர்ந்தேன் பித்தனே பிறை சூடிய சித்தன் என உணர்ந்தேன்.